வணக்கம் அன்பர்களே, kl lottery விளையாடும் நண்பர்களே, நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. இதற்கு கொடுத்துள்ள ஆல் போர்டு ஏழு ஒன்பது, ஏபிசி நூற்றி எழுபத்தி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏபிஏசி பிசி எழுபத்தி ஏழு சைபர் ஏழு, ஏசி பிசி பதினேழு பதினாலு. நான்கு நம்பர் வைத்து விளையாட விரும்பும் நபர்கள் இந்த ஒரு சான்ஸை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்று கொடுத்துள்ளேன். இதில் நாலாவது இலக்கமாக சைபர் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் உள்ள நபர்கள் நான்கு நம்பர் வைத்து விளையாட விரும்பும் நபர்கள் இதை பின்பற்றிக் கொள்ளலாம். மீண்டும் உங்களுக்கு ஒரு தகவலை கொடுக்கின்றேன். டபுள்ஸ் என வந்தால் எந்த கெ கெஸ்ஸிங்கும் வராது. அது நான் மட்டும் அதற்கு விதிவிலக்கல்ல. எப்பொழுதுமே இந்த kerala lottery குழுக்களில் இந்த மிஷினில் டபுள்ஸ் வந்தால் எந்த ஒரு கணிப்பும் பொய்யாகிவிடும். ஆகையினால் அளவாக விளையாடுமாறு மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். இந்த மாதத்தில் அதிகமாக டபுள்ஸ் தான் வந்துள்ளது. அதை ஒரு அதற்காக நாளை இப்படி ஒரு டபுள்ஸ் வந்தால் எழுபத்தி ஏழு வரும் என்று, டபுள்ஸ் வந்தால் என்ன வரும் என்று கணி கணித்து பார்த்ததில் டபுள் ஏழு வருவதற்கு ஒரு வாய்ப்புள்ளது. இதை விருப்பம் உள்ள நபர்கள் வைத்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரவர் மனதில் தோன்றும் நம்பரை வைத்து ஏதாவது ஒன்றை மட்டும் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முப்பது ரூபாய்க்கு மேல் அதிகமாக செலவு செய்யாதீர்கள். காரணம், மிஷின் நம்பர் பேட்டன் மாறிக்கொண்டே மீண்டும் பேட்டன் மாறிவிட்டது. கேரளா மிஷின் நம்பரில் பேட்டன் என்பது கலந்த நம்பர்கள் வந்து கொண்டிருப்பது. அது வந்து கொண்டிருக்கும் போது நாம் எல்லோருமே முயற்சி செய்யலாம், எல்லோருக்குமே பரிசு விழும். ஆனால் திரும்ப திரும்ப டபுள்ஸ் வந்தால் யாருக்குமே பலன் இல்லை. ஆகையினால் மனம் லாட்டரி விளையாடாமல் இருப்பது மனசுக்கு நிம்மதி இருக்காது. அதாவது நிம்மதி என்பதை விட இன்று போடாமல் விட்டுவிட்டோமே என்று ஒரு கவலை இருக்கும். இன்று போட்டிருந்தால் விழுந்திருக்குமோ என்று ஒரு உள்மனது சொல்லும். ஆகையினால் ஒரே ஒரு முப்பது ரூபாய்க்கு போட்டு விடுங்கள் உங்கள் மன திருப்திக்கு. அதில் பரிசு விழ வேண்டும் என்று விதி இருந்தால் அதிலே வந்துவிடும். ஆகையினால் மீண்டும் கூறிக்கொள்கிறேன், முப்பது ரூபாய்க்கு மேல் யாரும் செலவு செய்ய வேண்டாம். இதில் நாற்பத்தைந்து ரூபாய், இதில் முப்பது ரூபாய், இதில் முப்பது ரூபாய் தான். இரண்டு வாய்ப்பு, மூன்று வாய்ப்பு, இரண்டு வாய்ப்பு. ஆகையினால் நண்பர்களே, அளவாக விளையாடுமாறு மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக் கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை சனி சாரி சனிக்கிழமை செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்படி பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்மராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை.
மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுத்துள்ள உரிய நேரத்தில், உங்களுக்குரிய நேரத்தில் நேரம் காலம் தவறாமல் டிக்கெட்டை போட்டு வாருங்கள். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் போட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் அது உங்களுக்கு சிறந்த பயனை அளிக்கும். அன்பர்களே, நான் கொடுக்கும் நம்பரை தான் போட வேண்டும் என்று ஒன்றும் இல்லை. நன்றாக கவனமாக கேளுங்கள். உங்கள் மனதில் தோன்றும் நம்பரை கூட போடலாம். ஆனால் குறித்த நேரத்தில் போடுங்கள். உங்களுக்கு உரிய நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் உரிய நல்ல நேரத்தை தொடர்ந்து கடைபிடித்து வாருங்கள். உங்கள் மனதில் தோன்றும் நம்பரையும் போடலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் எது வருதோ அதையும் போடலாம். விருப்பமுள்ள நபர்கள் இதையும் போடலாம். போடுவது நம்பர் முக்கியமல்ல. உங்களுக்கு விதிப்பயன் இருக்கும்போது உங்கள் மனதில் தோன்றும் நம்பர் கூட வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும். ஆகையினால் நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இதை கடைபிடிப்பதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.